அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்றைக்கு நம்மள நிறைய சகோதர சகோதரிகள் நம்ம நினச்ச காரியம் உடனே நிறைவேறணும்னு எல்லார் மனசுலேயும் ஒரு சின்ன கவலையும் அதற்கான ஒரு ஆசையும் இருக்குங்க. இது இல்லாத எந்த மனிதனும் இருக்க முடியாதுங்க. நம்ம ஒரு காரியம் நடக்க ஒரு காரியம் நினைக்கணும்னா அது அன்னைக்கே நடக்கணும், இல்லை அடுத்த நாள் நினைக்கணும் அப்படின்னு எல்லார் மனசுலேயும் இந்த ஆசை வருங்க, இந்த கவலைகளும் வரும். இந்த இந்த நான் நினச்ச காரியம் உடனே நிறைவேறினா நல்லா இருக்குமே, அது எனக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு மனிதருடைய எண்ணத்துலேயும் அது தோன்றுங்க. அந்த நினைத்த காரியங்களை உடனே நிறைவேற்றுவதற்கு சில திக்கர்கள் இருக்குங்க. அந்த திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகோ அல்லது நஃபிலான தொழுகைக்கு பிறகோ அல்லது சுன்னத்தான தொழுகைக்கு பிறகோ, உங்களுக்கு எந்த விதமாக எந்த மாதிரியான தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழுகைக்கு பிறகு இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இன்றைக்கி நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா நாளையே அதை நிறைவேற்றுவாங்க. இல்லை அன்று மாலையோ காலையில் துவா செஞ்சால் அன்று மாலையை நிறைவேற்றுவான், அல்லது மாலையில் நிறைவேற்று மாலையில் துவா செஞ்சால் அடுத்த நாள் காலையிலையும் அதற்கான அந்த துவாவை உடனே நிறைவேற்றுவாங்க. அப்படிப்பட்ட பயனுள்ள திக்ர் தாங்க இந்த திக்ர். இந்த திக்கரை பல சகோதர சகோதரிகள் இதனால் ஓதி பயனடைஞ்சிருக்காங்க, அது என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த திக்கரை நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் நம்ம நினச்ச காரியம் உடனே நிறைவேற்றிருக்கோம். அது எந்த விதமான காரியமாக இருக்கலாம், அது எந்த விதமான காரியம் இருக்கலாம். ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல காரியமாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு படிப்பு சம்பந்தமாக நல்ல காரியமாக இருக்கலாம், வேலை சம்பந்தமாக நல்ல காரியமாக இருக்கலாம். வேறு நம்மளுக்கு தே அடிப்படை தேவைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கை என்ன மாதிரியான நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நிச்சயமாக இந்த உங்களுக்கு தேவையை நிறைவேற்றி தருவான். இப்போ வாங்க அந்த திக்கரை பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லது இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாகவோ அல்லது தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகோ அல்லது ஃபஜர் தொழுகைக்கு பிறகோ எந்த தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் இந்த திக்கரை நூறு முறை ஓதுங்க. இந்த மூணு திக்கர் இருக்குது. இந்த நூறு முறை ஓதி அல்லாஹ்கிட்ட அழுது துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். லா இலாஹா இல்லல்லா இந்த திக்கரை நூறு முறை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லா இந்த திக்கரை நூறு தடவை ஓதுங்க. அல்லாஹும சல்லி அலா சைதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி இதையும் நூறு முறை ஓதுங்க. திரும்பவும் உணர் முறை கிளியராக சொல்கிறேன் பாருங்கள்.
லா இலாஹா இல்லல்லா நூறு முறை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லா நூறு முறை ஓதுங்க. அல்லாஹும சல்லி அலா சைதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி, இதை நூறு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் இந்த இந்த திக்கரெல்லாம் நூறு முறை நூறு முறை நூறு முறை மொத்தம் முந்நூறு முறை இதை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்கிட்ட அழுது உங்கள் கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த உங்களோட தேவையை நிறைவேற்றுவாங்க. இது பல சகோதர சகோதரிகள் இந்த திக்கரை ஓதி பயனடைஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் உங்களுக்கும் எடுத்து சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களோட தேவையும் அல்லாஹ் தாலா பூர்த்தி செஞ்சு வைப்பான். இந்த உலகத்தில் உள்ள அனைவருடைய முஸ்லிமான மூமின்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். அல்லாஹ் தாலா அதற்கு அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.